Hello friends, welcome back to my channel. Today rava kesari ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சுவையாக எப்படி செய்யலாம் பார்க்கலாம். கல்யாண வீடுகளில் ரொம்ப ஸ்பெஷலாக ரவா கேசரி செய்வாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது எப்படி செய்யலாம் பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இது ரவா கேசரி கல்யாண வீடுகளில் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். இது செய்கிறது ரொம்ப ஈஸி, ரொம்ப ஸ்வீட்டாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம ஈஸியாக பண்ணலாம். இது குறைவான இன்க்ரீடியன்ஸ் வச்சு வீட்டிலையே நம்ம ரொம்ப சுவையாக பண்ணலாம். இது ஈவினிங் டைம், மார்னிங் டைம் நீங்கள் செய்யலாம். அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். கல்யாண வீட்டு ரவா கேசரி எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு வானிலையில் 3 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. விட்டுட்டு இதில் முந்திரி பருப்பு, திராட்சை போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இதை வறுத்து எடுத்ததை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதே அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு ரவா ஆட் பண்ணிக்கோங்க. இதை நெய்யிலே நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. பொன்னிறமாக நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும், பொன்னிறமாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. எதுக்கு நம்ம ரவா வறுக்கிறோன்னா, பச்சை வாடையெல்லாம் போகிறதுக்காக நம்ம ரவா வறுக்கிறோம். அதுவும் இல்லாமல் நம்ம ரவா எதுக்கு வறுத்து பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப சுவையாகவும் இருக்கும் கேசரி. நம்ம வறுக்காமல் பண்ணால் டேஸ்ட் அவ்வளோவா நல்லா இருக்காது. நீங்கள் வறுத்து பண்ணால் தான் ரவா கேசரி ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வறுத்து பண்ணுறதுனால ரொம்ப சுவையாகவும் இருக்கும் கேசரி. இது ஈஸியாக நீங்கள் பண்ணலாம். கல்யாண வீடுகளில் ஸ்பெஷலாக கிடைக்கக்கூடிய ரவா கேசரி நம்ம ஈஸியாக வீடுகள்லேயே நம்ம பண்ணலாம். நம்ம பிரியாணி பண்ணும்போது கேசரி பண்ணால் ரொம்ப அதுக்கு சைட் டிஷ்ஷாக ரொம்ப நல்லாவும் இருக்கும், ஸ்வீட்டாகவும் இருக்கும். இல்லை ஈவினிங் டைம், மார்னிங் டைம் நீங்கள் பண்ணாலும் அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப சுவையாகவும் இருக்கும். நீங்கள் அடிக்கடி இதை பண்ணுவீங்க. ஒருக்கா பண்ணிங்கன்னா கல்யாண வீடுகளில் ஸ்பெஷலாக இந்த ரவா கேசரி செய்வாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பொன்னிறமாக வறுத்துருக்கு பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள். நல்லா வறுத்து எடுத்துக்கணும். பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நெய்லேயே அந்த நெய்லேயே நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டோம். நம்ம நெய் அதிகமாக எடுக்கலை, அந்த 3 டேபிள் ஸ்பூன் நெய்லேயே நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டோம். இப்போ அதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துட்டு அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு, 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா கொதி வந்ததும் நம்ம எடுத்து வச்சுருக்க ரவா இருக்கு இல்லையா, அதை வறுத்து வச்சுருக்க ரவா இருக்கு இல்லையா, அதை நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளற போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டி விட்டுட்டு அடியில் பிடிக்காத அளவுக்கு நல்லா கிண்டி விடணும். கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அடியில் பிடிச்சிரும், அதனால் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு இப்போ ரவா அதிலே வெந்து வந்துடும். இதில் 3/4 கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. அரை கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணாலும் போதும். இல்லை நீங்கள் நல்லா இனிப்பு சாப்பிடுவீங்களா இருந்தால் 3/4 கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் 3/4 கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா நல்லா வதக்கி விட்டுக்கோங்க அதுலேயும். இப்போ food colour, yellow colour food colour நான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் ரெட் கலரு, ஆரஞ்சு கலர், எந்த கலர் வேணாலும் நீங்கள் ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். நான் yellow colour food colour add பண்ணியிருக்கேன். இதை நல்லா ஃபுல்லாக எல்லா பக்கமும் கிளறி விடுங்க. எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இப்போ முந்திரி பருப்பு திராட்சை, வறுத்த முந்திரி திராட்சைலாம் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு இப்போ இதில் நெய் ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ண போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு 4 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃபுல்லாக எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நெய் சேர்த்து பண்ணுறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெய்யோட சுவையும் ரொம்ப கேசரிக்கு ரொம்ப சுவையாகவும் இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏலக்காய் பொடி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டுங்க. ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு எல்லா பக்கமும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரவா கேசரி. இதை நம்ம ஒரு அடுத்த இது ரவா கேசரி ரெடி ஆகிடுச்சு. நம்ம இதை அடுத்த இதில் எடுத்து வச்சுக்க போகிறோம். எடுத்து வச்சு நம்ம எல்லாத்துக்கும் கொடுக்க போகிறோம். ரொம்ப சுவையாக இருக்கும் இந்த ரவா கேசரி. ஒருக்கா செஞ்சிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.